பழனி தம்பி நமக்கோசரம் அங்கிருந்து வந்திருக்காப்படி, எதுவும் செஞ்சு கொடுக்காம இருக்க முடியாது. மாறா மாறா.
மா சொல்லுங்கம்மா.
ஐயா இங்க வா.
என்னம்மா, என்ன விஷயம்?
ஐயா, பழனி தம்பி நமக்கோசரம் வெளிநாட்டுல இருந்து வந்து இப்போ நம்ம செலவுக்கெல்லாம் காசு கொடுத்து உதவியெல்லாம் செஞ்சிருக்காரியா. வந்தவருக்கு நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுக்கணும்ல, ஏதாவது போய் எடுத்துட்டு வரியா?
ம் சரிம்மா.
ஏதாவது ஒன்று வேணாம், ஆனந்தியை கூட்டிட்டு வா. ஆனந்தி கிட்ட தம்பிக்கு என்ன பிடிக்கும் எது பிடிக்கும்னு கேட்டு நம்ம சமைச்சு கொடுப்போம்.
ம் சரி. இங்க ஆனந்தியை காணோம். ஆனந்தி, அம்மா கூப்பிடுறாங்க, ஒரு நிமிஷம் வா.
ம் சொல்லுங்க. என்னன்னு தெரியலையே. அத்தை கூப்பிட்டீங்களா? எம்மாடி, அண்ணாவுக்கு என்ன பிடிக்குமா சாப்பிட்றது? சாப்பிட்றதுக்கா? ஏன் அத்தை? அதாவது வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுக்கணும்ல. அவன் வெளிநாட்டுல வாய்க்கு சோரணையா சாப்பிட்டுக்கவே மாட்டாரு. அதான் அண்ணனுக்கு அப்படியெல்லாம் அதுதான் பிடிக்கும் இதுதான் பிடிக்கும்னு இல்லை, எது கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவாரு. பழைய சோறும் பச்சை மிளகா கொடுத்தாலுமே அவர் சாப்பிட்டுக்குவாரு. இப்படி பேசுற? அதெல்லாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்ப என்னதான் சமைக்கணும்? ஏதாவது பிடிச்சதை சொல்லுமா, செஞ்சு கொடுக்கலாம், சாப்பிடட்டும். உங்க விருப்பத்தை ஏதாவது செய்யுங்க. என்னம்மா வாங்கிட்டா நான் கேட்டா நீ என்னையவே திருப்பிக்கிட்டு சொல்ற. ஏற்கனவே இங்க இருக்கிற நிலைமை அண்ணனுக்கு புரியும் அத்தை. இதெல்லாம் செஞ்சு கொடுத்து தான் அவர் நல்ல பேர் வாங்கணுன்றதெல்லாம் இல்லை, அவருக்கு எல்லாமே புரியும். இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்கன்றதும் தெரியும். அதனால நீங்கள் எதுவும் கஷ்டப்பட்டுலாம் செய்ய வேணாம், கம்முன்னு இருங்க, அதுவே போதும். சாம்பார் வைங்க, அதையே சாப்பிட்டுக்கலாம். அட என்ன புள்ள போமா நீ. ஓ காலு, ஏய் என்னம்மா என்னம்மா ஆச்சு? கொஞ்சமாவது உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா? என்ன இப்படி பேய் அழுத்துற மாதிரி அழுத்திட்டு இருக்க? என்னம்மா கால் வலிக்குதுன்னு நீங்க தானே சொன்னீங்க, அதான் அழுத்தி விட்டேன். கால் வலிக்குதுன்னு அழுத்துறியா இல்ல காலே வலிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரே எடுத்துடணும்னு அழுத்துறியா? என்ன அழுத்த அழுத்துற? பொறுமையா பஞ்சு மாதிரி அழுத்தணும். சரிம்மா கோவப்படாதீங்க, அழுத்துறேன். யாருக்கோ எவருக்கோ செய்யற மாதிரி தான் செய்வேன். உன்னாலதான் நான் இப்ப அடிபட்டுட்டு வந்து படுத்து கிடக்கிறேன். ஆமாமா கோவப்படாதீங்க, அழுத்துறேன். செஞ்சா செய்ய, இல்லையா எதையும் செய்யாத. நான் ஒன்னும் உங்ககிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்கல. அவர் இருக்கும்போது எல்லாம் செய்கிறேன் வைக்கிறேன்னு சொல்ல வேண்டியது, அவர் போனதுக்கு அப்புறம் எல்லாம் கடமைக்கேன்னு செய்யறது. அந்த மாதிரி நான் கடமைக்கேன்னு இருந்திருந்தா இன்னைக்கு நானும் தான் நல்லா இருந்திருப்பேன். என் காலை இப்படி உடச்சுக்கிட்டு வந்து உட்காந்துருப்பேனா? சரிம்மா கோவப்படாதீங்க, ஒழுங்கா அழுத்து. இனிமே அவரு என் பேச்ச மட்டும்தான் கேட்பாரு. ஏன்னா நான் அவருக்காக அடிபட்டுட்டு வந்திருக்கேன்னு அவருக்கே தெரியும். அதனால இனிமே நான் வச்சதுதான் சட்டம். சீக்கிரம் அவரை 10 லட்சத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாருன்னா இந்த வீடு நமக்கும் நம்ம பையனுக்கும் தான்.
ஐயா முத்து, இதுதான் நம்ம வீடு, வா. ம் பரவாயில்ல, அம்மா நல்ல வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. சுத்தி எல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெரிய வீடெல்லாம் இருக்கு. எல்லாரும் சரியான வசதியான பணக்காரவங்களா இருப்பாங்க போலயே. ஐயா வெளியே என்ன நின்னுட்டு இருக்க, உள்ள வா. அந்த வாரேங்கப்பா. ம் சரிதான், நமக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு. ம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. ஐயா இதான் ஏன் நம்ம வீடு. அம்மாவுக்கு தான் உடம்பு முடியாம படுத்திருக்காங்க. வா, பார்த்தோன்னையும் அம்மா சந்தோஷப்படுவா. வா.
அம்மா தூங்கிட்டாங்க. சரி, அழுத்துறதை நிறுத்திடலாம்.
தங்கம்
என்னங்க வந்துட்டீங்களா?
வந்துட்டேமா. இப்போ உனக்கு உடம்பு எப்படி இருக்கு?
ஒன்றும் முடியலங்க, காலெல்லாம் தூக்கவே முடியல.
மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு விட்டு மாத்திரை போட்டுனா கால் வலியெல்லாம் பட்டா பறந்து போயிருமா.
சரிங்க.
நான் நம்ம பையனை கூட்டிட்டு வந்திருக்கேன், பாரு. எந்திரிச்சு உட்காரு.
நிஜமா வாங்க, என் முத்து வந்துட்டானா?
ஆமா, நீ அங்கேயே நின்னுகிட்டு இருக்க, வா, அம்மா உன்னை பார்க்கணுமாமா.
முத்து, முத்துக்கண்ணா.
அம்மா என்னம்மா அடிபட்டுருச்சு அப்படி இப்படின்றாரு அப்பா. என்ன ஆச்சு? நல்லா தானே இருந்தீங்க இங்க வரும்போது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை.
அம்மா என்ன ஆச்சுமா சொல்லுங்க.
அது அது வந்து எல்லாரும் சேர்ந்து அடிச்சு போட்டாங்கய்யா.
என்ன அடிச்சு போட்டாங்களா? யார் அடிச்சாங்க உங்களை சொல்லுங்க, தூக்கி போட்டு மிதிச்சு போடுறேன்.
ராசா ராசா கோவப்படாத, ராசா கோவப்படாத.
ஏன் கோவப்படாதயா? ஏன் இப்படி கோவப்படுற? என்னப்பா அம்மா அடிச்சிருக்காங்க, நீங்க என்ன கம்முனா இருந்தீங்க? யாரா இருந்தாலும் தூக்கி போட்டு மிதிக்க மாட்டீங்க இல்லையா? அப்பாவுக்காக தான் அம்மா இப்படி அடி வாங்கிட்டு வந்திருக்கிறா. என்னப்பா சொல்றீங்க? உங்களை அடிக்கிறதுக்கு வந்தாங்களா? யாரு பாரு? இப்ப தானே வந்திருக்க, பொறுமையா எல்லாத்தையும் சொல்றோம் சரியா? கோவப்படாத.
என்னங்க, பையன் பசியோட இருப்பாங்க, அவனுக்கு வாய்க்கு ருசியா கறிக்கஞ்சி எதை எடுத்து ஆக்கி கொடுக்கணுங்க.
இந்தா வரும்போது வாங்கிட்டு வரணும்னு நினைச்சேன் பாரு, மறந்தே போயிட்டேன். இந்த உடனே போய் வாங்கிட்டு வரேன்.
ஏங்க, எனக்கும் கையை காலெல்லாம் ஒன்றும் முடியலைங்க. இப்போதைக்கு வாங்கிட்டு வந்தாலும் என்னால் சமைக்க முடியாதுங்க.
அவ்வளவுதானே, இந்த உடனே போய் கடையில வாங்கிட்டு வரேன். ஐயா உனக்கு என்னய்யா பிடிக்கும் சொல்லியா?
என்னங்க, அவனுக்கு முழு கோழி பொரிச்சதுன்னா ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் ஃப்ரைட் ரைஸும் வாங்கிட்டு வாங்க, அவனுக்கு அதுதான் ரொம்ப உசுறு.
அவ்வளவுதானே, உடனே வாங்கிட்டு வரேன். உனக்கு என்னம்மா சாப்பிடறதுக்கு வேணும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாங்க,
எனக்காக இவ்வளவு தூரம் பண்ணிருக்க, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? சொல்லுமா.
இந்த தேவையில்லாத செலவு.
அட சொல்லுன்றல.
எனக்கு ஃபுல் மீல்ஸ் வாங்கிட்டு வாங்கங்க, ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு.
இந்த வாங்கிட்டு வரேன். ஏன் பக்கத்துல இருந்து அம்மாவை பாத்துக்கையா? அம்மா உன் மேலதான் உசுரா இருப்பா, சரியா? ம் சரிங்கப்பா.
என்ன அப்பா இவங்ககிட்ட ரொம்ப உயிரா இருக்காரு, இந்த மாதிரி நம்ம கிட்ட எல்லாம் இருந்ததே இல்லையே. என்னங்க, பையன் பசி தாங்க மாட்டான், சீக்கிரமா வாங்கிட்டு வாங்க. என்கிட்ட நீ என்ன சாப்பிடுன்னு கூட அப்பா கேட்காம போறாரு. ஏய், அங்கேயே நின்னுகிட்டு இருக்காத, போ போய் அவனுக்கு சுடுதண்ணி காய வை. அவன் சுடுதண்ணில தான் குளிப்பான். ஆ சரிம்மா. அதெல்லாம் உப்பு தண்ணியில காய வச்சிடாத, நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, அது ஒரு குடத்தை எடுத்து ஊத்தி காய வை. ம் சரிங்கம்மா.
ஏம்மா பரவாயில்லம்மா, எவ்வளோ பெரிய வீடு.
அதனால தாண்டா உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பாத்தியா, உங்க அப்பா உன் மேல இம்புட்டு பாசமா இருக்காருன்னு. நீ தான் வீட்டுக்கு கூப்பிட்டதுக்கு வரவே மாட்டேன்னு இருந்த.
என்னதான் இருந்தாலும் இன்னொருத்தவங்க வீட்டுல வந்து எப்படி இருக்க முடியும் தான் நான் வரல.
எதுக்குடா இன்னொருத்தவங்க வீடுன்னு நினைக்கிற? உங்க அப்பா வீடு தான் நம்ம வீடு. எங்களுக்கு அப்புறம் இந்த வீடு உனக்கு தான் சொந்தம். உன் வீட்டுக்கு வரதுக்கு நீ எதுக்குடா வருத்தப்பட்டுக்கிட்டு பயந்துகிட்டு கிடக்குற?
ஆமா, இங்க ஒண்ணு இருந்துச்சு, அது யாரு?
அதுவா, அவரோட மொத தாரத்தோட புள்ள, அது இருந்துட்டு போட்டுன்ட்டு விட்டுருக்கேன்.
ஏமா கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆயிருச்சு.
அப்புறம் அது அவங்க வீட்டுல இல்லாம எதுக்கு இங்க இருக்குது?
அதுவா, அது ஒரு பெரிய கூத்துடா. வாழ்றதுக்கு வக்கு இல்லாம இங்கே வந்து உட்காந்து கிடக்குறா. இவளுக்கு ஆக்கி கொடுக்கணும், நமக்கு என்ன தலையெழுத்தா? ஊர்ல உள்ளவளுக்குலாம் ஆக்கி தள்ளணும்னு. அதனாலதான் அவளுக்கே ஆக்கி போடும்போது என் பையன் உனக்கு என்ன சிங்கக்குட்டி கணக்கா இருக்கிற, அதனாலதான் உன்னை வர சொன்னேன். அவன் இங்க இருந்துட்டு போட்டோம் வேலைக்காரியா.
ஓஹோ அப்படியா?
ஆமாண்டா, எது வேணும்னாலும் அவகிட்ட கேளு, வேலை செஞ்சுதான் ஆகணும். உங்க அப்பா சொல்லியிருக்காரு, வேலை செய்யாம மக்கர் பண்ணான்னு வச்சுக்க அப்புறம் அடிச்சு துரத்த வேண்டியதான். போறதுக்கு போக்கடலாம இங்க உட்காந்து கிடக்குறா.
ஓஹோ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா.
சரியா, ஊர்ல பசங்க கூட சேராம ஒழுங்கா இருக்கத்தானே?
அதெல்லாம்
எவ்வாறு நம்ம ஊர்ல இருந்த மாதிரியெல்லாம் இங்கிட்டெல்லாம் போக்கிரித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது, ஒழுங்கா இருக்கணும் சரியா? காலேஜெல்லாம் போறியா என்ன?
அதான் அந்த காலேஜ் வந்து டிசி கொடுத்துட்டாங்களே, அப்புறம் எங்க அந்த காலேஜுக்கு போறது?
அந்த காலேஜ் போனா போயிட்டு போகுது. இந்த இங்க பெரிய காலேஜ் இருக்காமா, அந்த காலேஜில் உன்னை சேர்த்து விட சொல்றேன் உங்க அப்பா கிட்ட சொல்லி.
படிக்கணும்னு நினைச்சாலே டென்ஷனா இருக்குமா என்னம்மா?
எவருடா இந்த காலத்துலலாம் படிச்சு ஒரு டிகிரி இருந்தா தாண்டா நல்ல வசதியான பிள்ளையா பார்த்து நகநட்டோட பிள்ளையா பார்த்து வீட்டுக்கு கொண்டு வர முடியும். இப்படி ஒன்றுத்துக்கு இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாதுடா.
சரி பாப்போம்.
கொஞ்ச நேரத்தில் உங்க அப்பா உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருவாரு. தண்ணி சுற்று கொஞ்ச நேரத்துக்கு நீ போய் குளிச்சுட்டு வா, மற்றதெல்லாம் அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம். என் தங்க கண்ணா வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ம். அம்மா மச்சான் எந்திரிச்சிட்டாங்க, காப்பி எடுத்துட்டு வாங்க.
அதான் எடுத்துட்டு வரையா.
என்ன எல்லாரும் நேரமா எந்திரிச்சிட்டீங்களா? ஆமா மச்சான், நீங்க தூங்க வேண்டியதானே, ஏன் நேரமா எந்திரிச்சிட்டீங்க? இல்லப்பா கொஞ்சம் அலுப்பா இருந்துச்சு அதான் தூங்கிட்டேன், எப்பயும் நேரமா எந்திரிச்சிருவேன்.
நானும் நல்லா தூங்கட்டும் அதுக்கப்புறம் எழுப்பிக்கலான்னு பார்த்தேன். அதான் எந்திரிச்சதுக்கப்புறம் டீ வச்சு கொடுத்துக்கலான்ட்டு இருந்தேன். இந்தாங்கப்பா எடுத்துக்கங்க. ஐயப்பா பாப்பா அதை எடுக்காதீங்க, இந்த பால் காப்பி வச்சிருக்கல அதை எடுத்துக்கோங்க.
ஏன் அது என்னது?
அதுவா வர காப்பியா? மாறனும் நானும் வர காப்பி குடிச்சுக்குவோம். பால் கம்மியா இருந்துச்சா அதான் உங்க ரெண்டு பேத்துக்கும் பால் காப்பி வச்சேன், எடுத்துக்கோங்க.
ஏன் பால் இல்லைன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வர காப்பியே வைக்க வேண்டியதானே, எங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் எதுக்கு இந்த ஸ்பெஷலா?
ஏத்த இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வரதாவது சொல்லியிருப்பேன்ல. அது இல்லை, எப்பயும் 10 ரூபாய்க்கு தான் பால் வாங்குவோம். இந்தாங்க எடுத்துக்கோங்க. இந்தாம்மா எடுத்துக்க. எப்படி இது வேணாம் அதை எடு. அத்தை இதை நான் குடிக்கிறேன், மாறன் பால் காஃபி குடிக்கட்டும். என்னம்மா நீயே? அட அத்தை இதை நான் எடுத்துக்கிறேன், அவன்கிட்ட அதை கொடுங்க. இந்தாயா எடுத்துக்க, குடிங்கப்பா.
மாறன் இந்த வருஷத்தோடைய படிப்பு முடியுது? ஆமா மச்சான், இந்த வருஷத்தோட தான் முடியுது. இப்போ இதை முடிச்சுட்டு என்ன வேலைக்கு எங்க ட்ரை பண்றீங்களா இல்லை எப்படி? கேம்பஸ் இன்டர்வியூஸ் ஏதாவது வந்துச்சுன்னா பார்க்கணும் மச்சான். சரி, ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணலாம்ல? சைட் பை சைட் பார்த்துக்கலாம். சரிப்பா, நானும் எனக்கு தெரிஞ்ச இடத்துல சொல்லி வைக்கிறேன். உங்கள் சர்டிஃபிகேட்ஸு இதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்க, சரிங்களா?
மாறனுக்கு எப்படியாவது ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுங்கய்யா. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கணும். ஏன்னா இதுங்களுக்கு நான் இல்லைனாலும் படிப்புன்னு ஒன்று இருந்தால் போதும். காசு பணம் தான் இல்லை, படிப்பை தான் யாராலையும் சுரண்ட முடியாது. அதுக்காக அதை மட்டும் தான் கொடுத்து வளர்த்துருக்கேன். ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க, என்னால் முடிஞ்சதை நான் கொடுக்குறேன்.
ஐயோ அத்தை, ஏன் மாப்பிள்ள அத்தை, ஏன் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் எல்லாம் செஞ்சு தானே ஆகணும். கம்முன்னு இருங்க நீங்க. அவர்கிட்ட திறமை இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஏதாவது நல்ல வேலை கிடைக்கும்.
உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டியா? காலையில 4 மணிக்கு யாரும் எந்திரிக்காம கூட எந்திரிச்சு பால் பாக்கெட்டு போட்டுட்டு பேப்பர் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் 8 மணிக்கு வந்து வேகமாக குளிச்சு கிளம்பி காலேஜ் போய் மறுபடியும் 4:30 மணிக்கு விட்ட உடனேயுமே வேலைக்கு போய் ராத்திரி 10 மணி 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவான். வந்தோடனே ஒரு 2 மணி நேரம் படிப்பான். அதுக்கப்புறம் படுத்து மறுபடியும் காலையில் இப்படியே பிள்ளைங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு இதுங்களுக்கோசரம் உசுர கையில் பிடிச்சிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க அத்தை, நம்ம வீட்டுல இருக்கும்போதே எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, வருங்காலங்கள் அவங்களுக்கு நல்லபடியா அமையும்.
வீட்டில் விருந்து வைக்கிறோன்னு சொல்லி சம்மந்தி எல்லாம் கூப்பிடுவோம். ஜானகி சம்மந்தி, குப்பமா சம்மந்தி, சம்மந்தி என்ன பங்கஜமா கூப்பிடுறமா இருக்கு? எம்மாடி ஏன் வெளியே நிக்கிற? உள்ளவா. உள்ள வரலாங்கம்மா, கொஞ்சம் வேலை இருக்குங்க வீட்டில், விருந்தாக்குறோம், எல்லாத்தையும் அழைச்சிட்டு போலான்னு தான் வந்தேன். ஜானகி சம்மந்தி எங்க? இதான் உள்ள தூங்கிட்டு இருக்காமா, இருங்க கூப்பிடுறேன். எல்லாம் பேசிக்கிட்டுங்க, சம்மந்திமா வந்திருப்பாங்க போல இருக்கு, நான் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஜானகி, ஜானகி, ஜானகி.
சொல்லுங்க அத்தை.
எம்மாடி பங்கஜம்மா வந்திருக்கு, உன்னை கூப்பிடுது, வா என்னன்னு கேளு.
இந்த வாரம் அத்தை. என்னன்னு தெரியலையே.
சம்மந்தியம்மா வாங்க, ஏன் வெளியே நிக்கிறீங்க?
வாங்க, உள்ள வர வேண்டியதானே, ஏன் வெளியே நிற்கிறீங்க?
இல்லைங்க சம்மந்தி, வீட்டில் விருந்தாக்குறவங்க எல்லாத்துக்கும் அழைச்சிட்டு போகணும்ல, அதான் வந்தேன்.
அப்படிங்களா? நான் தூங்கிட்டேன், அது தெரியல.
ஏன் சம்மந்தி, அதான் நேத்தெல்லாம் ஆக்குனீங்கல்ல, என்னதான் இருந்தாலும் சீரெல்லாம் செஞ்சுருக்கீங்க, தாய் மாமா அப்புறம் குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் ஆக்கி போடுறது இல்லையா? எல்லாரும் வாங்க, அங்கே எல்லாம் ஆக்கி வச்சாச்சு.
ஏங்க சம்மந்தி இதெல்லாம்?
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் வாங்க.